பெங்களூருவின் விநாயகா நகரில் உள்ள வீட்டில் தற்காலிகமாக தனியாக வசித்து வந்த 29 வயது மகாலட்சுமி என்ற பெண் கொல்லப்பட்டு உடல் பல துண்டுகளாக வெட்டி குளிர்சாதன பெட்டியில் வைத்திருந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த 2 வாரங்களுக்கு முன்பே கொலை நடந்திருக்கலாம் என கருதப்படுகிறது. ஏனெனில் உடல் பகுதிகள் தீவிரமாக அழுகிய நிலையில் இருந்தன. மகாலட்சுமி பெங்களூருவில் உள்ள வியாலிகாவல் பகுதியில் வாடகை வீட்டில் தனியாக வசித்து வந்தார். நெலமங்கலா பகுதியில் இருந்து வந்த அவர் கடந்த 5 மாதங்களாக இந்த வீட்டில் வசித்து வந்தார். மகாலட்சுமி ஒரு மாலில் விற்பனையாளராக வேலை பார்த்து வந்த நிலையில் அண்மையில் அவரது மரணம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. போலீசாரின் தகவலின்படி கொலை சம்பவம் திங்கட்கிழமை வெளிச்சத்திற்கு வந்தது. அக்கம்பக்கத்து வீடு ஒன்றில் துர்நாற்றம் வீசியதை அடிப்படையாகக் கொண்டு அக்கம்பக்கத்து வீட்டில் வசிப்பவர்களில் ஒருவரும் போலீசில் புகார் செய்தார். அதனைத் தொடர்ந்து போலீசார் வீட்டின் ஓனரை தொடர்பு கொண்டு அவரது குடும்பத்தினருக்கு தகவல் தெரிவித்தனர். மகாலட்சுமியின் குடும்பத்தினர் வந்து வீட்டை திறந்தபோது குளிர்சாதன பெட்டியில் மகாலட்சுமியின் உடல் துண்டுகளாக வெட்டி வைக்கப்பட்டிருந்ததை பார்த்து அதிர்ச்சியடைந்தனர். கொலை பற்றி உடனடியாக விசாரணை மேற்கொண்ட போலீசார் சம்பவ இடத்தில் மகாலட்சுமியின் மொபைல் போனை மீட்டனர். அந்த மொபைல் போன் கடந்த செப்டம்பர் 2ஆம் தேதி மூடப்பட்டது என்று கூறப்படுகிறது. இதன் அடிப்படையில் கொலை 2 வாரங்களுக்கு முன்பே நடந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். மகாலட்சுமி நேபாளத்தை சேர்ந்தவர் ஹேமந்த் தாஸ் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். தம்பதியருக்கு 4 வயது குழந்தையும் உள்ளது. அதன் பிறகு கணவருடனான கருத்து வேறுபாடுகளால் அவர் நெலமங்கலாவை விட்டு பெங்களூருவுக்கு வந்தார். தன் கணவரை விட்டு பிரிந்த பிறகு அவர் தனியாக வீட்டில் வசித்து வந்தார். அவர் வேலை செய்கிற மாலில் சில நாட்களாக அவரை யாரும் காணாததை அடுத்து ஏன் வேலைக்குச் செல்லவில்லை என்று விசாரிக்காதற்கும் போலீசார் குழப்பத்தில் உள்ளனர். அதேவேளையில் சில நாட்களுக்கு ஒருமுறை அவரது கணவர் வருவதாகவும் அவரை சந்திப்பதாகவும் சில காலமாக அவருடன் தொடர்பில் இல்லாததாக அவரது குடும்பத்தினர் தெரிவித்தனர். மகாலட்சுமியின் சகோதரர் சுனில் பெங்களூருவின் கோரமங்கலாவில் ஒரு கடையில் வேலை பார்த்து வருகிறார். அவரது சகோதரி திடீரென தொடர்பில்லாமல் போனதனால் சில நாள்களாக சந்திக்கவோ பேசவோ முடியவில்லை என்று சுனில் தெரிவித்துள்ளார். ஒரு உறவினர் மூலம் நான் இந்த செய்தியை தெரிந்து கொண்டு வந்தேன். கடந்த சில நாட்களாக எங்களுக்கு எந்த தொடர்பும் இல்லை என்று அவர் தெரிவித்தார்.
விநாயகா நகர் பகுதியில் மகாலட்சுமி வசித்து வீட்டு முதல் மாடியில் இருந்த மற்ற வீட்டின் ஒருவர், மகாலட்சுமி மிகவும் அமைதியாக இருந்தார். அவர் அதிகம் யாரிடமும் பேசுவதும் இல்லை. காலை வேலைக்கு போய்விடுவார், இரவு வீடு திரும்புவார். சில நாட்களுக்கு ஒருவர் அவருடன் இருந்தார். அவர் தன்னுடைய சகோதரர் என்று கூறினார். எனவே அவர் திருமணமாகியிருக்கிறார் என்ற செய்தி நாங்கள் அறியவில்லை என்று கூறியிருக்கிறார். மகாலட்சுமியின் இறப்புக்கு காரணமாக இருக்கக்கூடிய முக்கிய சந்தேக நபராக ஒருவர் அடையாளம் காணப்பட்டுள்ளார். இந்த நபர் அவ்வப்போது அவரை சந்தித்தும் அவரை விட்டு வெளியே அழைத்துச் செல்வதற்காக வந்திருப்பதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர். அவரை அடிப்படையாகக் கொண்டு போலீசார் விசாரணையை தீவிரமாக முன்னெடுத்து வருகின்றனர். அதேவேளையில் மகாலட்சுமியின் அழைப்புகள், அவரின் தொடர்புகள் மற்றும் அவரது உடன்பிறப்புகளின் தகவல்களை போலீசார் ஆய்வு செய்து வருகிறார்கள். கொலை விசாரணையில் பங்கேற்ற போலீசார் சோதனைக்காக மகாலட்சுமியின் உடல் பாகங்கள் மற்றும் மொபைல் போன் மூலம் ஆதாரங்களை தேடி வருகின்றனர். மகாலட்சுமியின் கொலை சம்பவம் பெங்களூருவின் விநாயகா நகர் பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியதோடு அப்பகுதி மக்களையும் காவல்துறையையும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. இந்த கொலை வழக்கு தொடர்பான சந்தேக நபர்களின் அடையாளம் தெரிய வந்த பிறகும் இன்னும் முழுமையான முடிவுகள் வெளிச்சத்திற்கு வரவில்லை. பல கேள்விகளும் இந்த வழக்கில் பதிலளிக்கப்பட வேண்டும். மகாலட்சுமியின் மரணம் அவரின் குடும்பத்தினருக்கும் சமூகத்திற்கும் மிகப்பெரிய துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது.